வவுனியா மாவட்டத்தை பொறுத்தவரையில் காணி என்றது மிகவும் முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. நீங்கள் குறிப்பிட்டதைப் போல முதலாவது நாங்கள் மகாவலி அபிவிருத்தி அதிகார சபையினுடைய எல்லைகளை பார்த்தால் வவுனியா மாவட்டத்தையும் முல்லைத்தீவு மாவட்டத்தையும் உள்ளடக்கியதாக மகாவலி எல் வலயம் என்ற ஒரு பிரதேசம் அரசாங்கத்தால் பிரகடனப்படுத்தது பல ஆண்டுகளுக்கு முதல். அந்த நோக்கம் அந்த மாவட்டங்களுக்கு இது ஒரு உலர் பிரதேசம் என்ற வகையில் மகாவலி நீரை கொண்டு வந்து விவசாயத்துக்கு அபிவிருத்திக்கு பயன்படுத்தலாம் என்ற ஒரு வழியாக காட்டிக்கொண்டு, ஆனால் அவர்களுடைய உள்நோக்கம் வேறவாக வேற உள்நோக்கமாக இருந்தது. அந்த வகையில் எங்களோட வவுனியாவினுடைய வடக்கு பிரதேசத்திலேயும் முல்லைத்தீவில் ஒரு பகுதியையும் எடுத்து மகாவலி எல்வலயம் என்ற பிரகடனப்படுத்தி அந்த இடத்துல எங்களுடைய மாகாணத்துக்கே சம்பந்தம் இல்லாத தென்பகுதி சிங்கள மக்களை கொண்டு வந்து யுத்த காலத்திலும் அதுக்கு பிற்பாடும் குடியேற்றங்களை செய்தார்கள். செய்து எங்களுடைய பூர்வீக நிலங்களை அபகரித்து அந்த குடியேற்றப்பட்ட மக்களுக்கென்று சொல்லி மணலாறு பிரதேசத்தை அடிப்படையாக வைத்து மணலாறு பிரதேச செயலாளர் பிரிவு என்ற ஒரு பிரதேச செயலாளர் பிரிவை உருவாக்கி இருக்கிறார்கள். அதை வெளியோயா பிரதேச செயலாளர் பிரிவு என்று சொல்லுகிறார்கள். அந்த வெளியோயா என்று சொல்லப்படுற மகா மணலாறு பிரதேச செயலாளர் பிரிவில் குடியேற்றப்பட்ட சிங்கள மக்கள் நிர்வாக ரீதியாக அவர்கள் மன்ன முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய நிர்வாகம் கச்சேரிக்குள்ள தான் இருக்கிறார்கள். ஆனால் இந்த இனப்பரம்பலை மாற்றுகின்ற நோக்கத்தோடு, வவுனியா மாவட்டத்தினுடைய இனப்பரம்பலை மாற்றுகின்ற நோக்கத்தோடு அவர்களை தேர்தலில் மாத்திரம், குறிப்பாக உள்ளூராட்சி மன்ற தேர்தலில், இப்போ ஏனைய தேர்தலில் அந்த பிரச்சனை வராது என்றால் இப்போ அவர்கள் இப்போ பாராளுமன்ற தேர்தலில் வன்னி தேர்தல் தொகுதி என்னைக்கு அது முல்லைத்தீவு அடங்கலாகத்தான் வருது. ஆனால் மாகாண சபை மற்றது உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வவுனியாவில் சிங்கள பிரதிநிதிகளை கூடுதலாக கொண்டு வர்றதுக்காக என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், இந்த மணலாறு பிரதேச செயலாளர் பிரிவை ஆறு வட்டாரங்களாக பிரித்து அதில் அஞ்சு வட்டாரங்களை கொண்டு வந்து வவுனியா வடக்கில் இருக்கிற பிரதேச சபையோடு சேர்த்திருக்கிறார்கள். முதல் வவுனியா வடக்குன்றது நூறு வீதம் தமிழ் மக்கள் வாழ்ந்த பிரதேசம், பத்து வட்டாரங்கள் இருந்தது. இப்போது பதினைந்து வட்டாரங்கள் ஆக்கி இருக்கணும். அந்த பதினைந்து வட்டாரத்தில் ஐந்து வட்டாரங்கள் கொண்டு வந்து இணைக்கப்பட்ட வட்டாரங்கள். மிகுதி ஒரு வட்டாரத்தை கரைத்துறை பெற்ற முல்லைத்தீவு மாவட்டத்தோட கொக்குளாய் அந்த பிரதேசத்தோட சேர்த்து முல்லைத்தீவோட சேர்த்து வச்சிருக்கிறார். அது இந்த நோக்கம் என்னன்னு சொன்னால், இந்த ஐந்து வட்டாரங்களையும் வைத்து வவுனியாவுக்குள்ளுக்கு குடியேற்றங்களை செய்வது, அந்த ஒரு வட்டாரத்தை வைத்து முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய கொக்குளாய் நாயார் அந்த பிரதேச கரையோரத்தை கைப்பற்றுறது தான் அவையோட நோக்கம். அந்த வகையில தான் இந்த திட்டம் அமுல்படுத்த அமுல்படுத்தப்படுகிறது. இந்த நடைமுறை இலங்கையில வேற எங்கேயும் இல்லை. நிர்வாக மாவட்டம் முல்லைத்தீவு, தேர்தல் மாவட்டம் வவுனியா. அவர்கள் எலக்ட்ரிசிட்டி பில், டெலிபோன் பில் எல்லாம் அனுராதபுரம் மாவட்டத்துக்கு பே பண்றாரு. நான் அப்படி பார்க்க இந்த மூன்று மாவட்டத்துக்கு ஊடாகவும் அவர்களுக்கு தேவையான வளங்களை தள்ளுகிறது தான் அதன் நோக்கம்.